ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லா T N P S C group two and group ஃபோர்க்காக prepare பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் என்னென்னா, நிறைய பேர் வந்து நான் போஸ்ட் போட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து டாபிக் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அதனால் ஸோ நான் இப்போ என்ன பிளான் அப்படின்னா, அதாவது இப்போ தமிழ் இருக்குங்க அப்படின்னா, இப்போ சேர்த்தெழுதுக சிரித்து பிரித்தெழுதுக இருக்குல்ல, ஸோ இதை வந்து த்ரீ டேஸ் வந்து படிக்கிற மாதிரி, ஓகேங்களா? நான் தமிழ் எப்படி படிக்கணும்னு சொல்லி இதுக்கப்புறம் வந்து ஒரு வீடியோ போடுவேன், அதை மறக்காமல் பாருங்கள், ஓகேங்களா? ஸோ அப்போ இன்றைக்கான டார்கெட் வந்து உங்களுக்கு சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக, ஓகேங்களா? ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு இருக்கக்கூடாது, ஓகேங்களா? நிறைய வீடியோ வந்து பார்க்கணும், ஓகேங்களா? யூடியூப் உங்களுக்கு புக்கு ரெஃபர் இருந்துச்சுன்னா நீங்கள் புக்கையும் பார்த்து முடிச்சுட்டு யூடியூப் சேனலையும் நிறைய பார்க்கணும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மேக்ஸில் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு, ஓகேங்களா? உங்களுக்கு எந்த சேனல் வந்து பர்ஃபெக்டாக இருக்குதோ அந்த சேனலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஜிஎஸ்ல இந்திய அரசியலமைப்பு உங்களுக்கு நோட்ஸ் இன்றைக்கி வந்துடும், எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ இன்றைக்கி வந்துடும். நீங்கள் ஆல்ரெடி இங்கே வச்சுருந்தீங்க, புக் வச்சுருந்தீங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிருங்க, ஓகேங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது வந்து இன்றைக்கும் இந்திய அரசியலமைப்பு தான், நாளைக்கும் இந்திய அரசியலமைப்பு தான், ஓகேங்களா? அதாவது டூ டேஸ்க்கு ஒன் டாபிக் எது? ஜிஎஸ், ஓகேங்களா? ஸோ நல்ல தரவாக படிச்சிருங்க. டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு, ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கான டார்கெட்டு. சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக நிறைய வீடியோ பார்க்கணும். ஏன்னா இவங்க இது வந்து உங்களுக்கு வந்து இந்த சேர்த்தெழுது நல்லா கேட்டுக்கோங்க. அந்த சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக வந்து உங்களுக்கு மூணு நாளைக்கு, ஓகேங்களா? மூணு நாளைக்கு டாபிக் கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ எந்த அளவுக்கு எத்தனை சேனலை ரெஃபர் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கோங்க. நிறைய படிக்கணும், ஓகேங்களா? ஏன்னா நிறைய விஷயங்கள் தெரியாத விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்க்க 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 உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது மைண்டில் ஸ்டோர் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னா மேக்ஸில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு பிடிச்ச சேனலை பார்த்துக்கலாம். இது இந்திய அரசியலமைப்பு இன்றைக்கி கொஞ்சம் படிங்க, நாளைக்கு கொஞ்சம் படிங்க. டூ டேஸ் வந்து டைம் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? புரிஞ்சிச்சா?